வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல ஒரு மீன் சமையல் தான். ஆனால் அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஓரியா வேலை மீன் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி வாய் ஓரியோ வாய் இப்படி நீளமாக இருந்துச்சுன்னா இது ஓரியோ வேலை மீன்.
பன்னி மிஞ்சி வாய்.
பண்ணி முஞ்சா.
ம்.
அதுக்கப்புறம் கும்முளா, அதுக்கப்புறம் பொன்னாம்பரம். கும்முளா மாதிரியே இருக்குது. ஆனால்
அந்த வெட்டுற புளியை பாருங்க. ஆ, அது இப்போ நான் வெட்டுறத.
இப்போ இந்த மீனெல்லாம் வெட்டி தருவது வந்து உங்கள் வெள்ளை வெள்ளமாமா.
ஏய், உங்களுக்கு என்ன
இது எதுக்கு வச்சிருக்க பக்கத்துல துணியை?
தெரியல, அது கிடக்குது அடுக்கு.
இது வாட்டுக்கு கிடக்கிறது நீயே வச்சிருக்க. பார்த்தீங்கன்னா இது வெள்ளை ஆஞ்சு தருவான். இதை வந்து நான் குழம்பு வைக்க போறேன். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அந்தோனியார் கோயில் திருவிழா. நைட்டு வந்து வெஸ்பிரஸ் சப்பரம் இருக்கும். அதனால தான் இப்படி கொஞ்சம் பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துருக்கேன்.
சரி, ரெண்டா வெட்டிடுவா.
சரி, நைட்டு மேக்கப் போட்டுக்கிறனா இப்போ ஏன்டா 3 பீஸாக போடணும்டா, அப்பதான் நல்லா இருக்குமா?
ரெண்டா போடுவா, அப்புறம் நல்லா. ம்.
குழம்பு வைக்கணும், பொரிக்கணும், இந்த இருக்கு இப்படி வெட்டணும், அடுத்து அப்படி
ஏய், மண்டை விட்டுறா.
ஏய்.
அதுக்கு மண்டையில ஒன்று கூட மண்டையை வெட்டி தனியாக வச்சிருவேன்.
ஏய், உனக்கு தெரியுமா சுமி, இப்படிதான் வெட்டணும். இங்கே இந்த கறி தான் மண்டையில் இருக்கு.
ம்.
என்னடா இவனும் அவனை மாதிரியே பேசுறான்.
இதான் நீ புகழ்ந்த கட்டர்.
உங்களை விட நல்லா தான் வெட்டியிருக்கான்.
கத்தி சரியில்லை சார்.
என்னது?
உங்களை விட நீங்கள் மண்டையை போட்டு நீங்கள் கிண்டி
உங்களை விட நல்லா தான் வெட்டியிருக்கான்.
உங்களா?
அன்னைக்கு நீங்க வெட்டி கொடுத்தீங்கள ஒரு மீன், ஒரு வங்கடை ஒரு மீன் இத்த தண்டி வெட்டுனீங்கல்ல, அதுல எவ்வளவு பீஸ் தந்தி எனக்கு?
சரி, தோல் காத்தி வெட்டினதெல்லாம் சொல்லலை, கும்பலா வெட்டினதெல்லாம் சொல்லலை.
அடே இத்த தோல் கிளாத்திய என் புள்ள கூட அழகா வெட்டி தந்தான்.
வேண்டாம்டா.
அவனுக்கு சாக்லேட் சொன்னே.
மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உழச்சு கழுவிக்கிறேன். சரி, வெயில் ஏன்டா இப்படி அடிக்குது
ஆமாம், வெயில் அடித்தா வெயில் அடிக்குன்னு சொல்றியா, மழை பெஞ்சா மழையா பெய்யுதுன்னு சொல்றியா, அது என்ன தான் பண்ணும்?
தம்பி? வெயில் அடிச்சனால தான் எனக்கு குளுக்கோஸ் ஓடுச்சு. எனக்கு இவ்வளோ வெயில்லாம் என்னால் தாங்க முடியல. சோல்ட்ரு அதனால தான் கீர்த்தியா வலிக்குது ரொம்ப ரொம்ப. மீன் டெய்லியுமே ஆஞ்சிக்கிட்டே இருக்கனால அது அது ரெஸ்ட்டே கொடுக்காம ஷோல்டர் கூட கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிடும்.
அந்த நண்டு எனக்கு
தாராளமாக எடுத்துக்க, இப்பயே சாப்பிடு.
அப்படிதான் சொல்றீங்க.
நீ தான் சமைக்காம திண்டியில தின்னு.
தின்னு தான் கதை முடிஞ்சு கிடக்கு.
இந்தா புளி எங்கம்மா இருக்கு? புளி எடுத்தாங்க திறந்து இருந்தா இருக்கான். ஏன் கீர்த்தி எங்கேயா உன் மகளை புளி எடுத்தாங்க, திறந்து புளி எடுத்து வந்துட்டாங்க. இங்க இருக்கு புளியா. திறந்து புளி எடுத்தாங்க, திறந்து புளி எடுத்து கொடுத்துட்டா. முடிஞ்சுட்டாங்க.
பச்சைக்காவுக்கு எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டையாக இருக்கேன். அதனால் நிறைய பச்சைக்காய் குழம்புக்கு எப்போயும் 2-3 தக்காளி போடுவேன். இப்போதைக்கு ஒன்று தான் எனக்கு ஃப்ரிட்ஜில் கிடந்துச்சு, அதனால் ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஆனால் இன்னொன்று போடலாம். இனிமேல் கடைக்கு அனுப்புறதுக்குலாம் இவங்க வந்து போயிட்டு வர்றதுக்குலாம் இன்னும் நேரம் ஆக்கிடுவாங்க. அதனால் அடுத்து அரைச்ச தேங்காய்.
ஒரே ஒரு ஓரி
ஆமாம், நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி தேங்காய் போட்டுக்கலாம். கரைச்ச புளி.
நைட்டு திருவிழா கட்ட கட்ட இல்லை
நைட்டு திருவிழா ஜாலியாக எப்படி இருக்கும் பார்த்துக்கிறீங்க. ஆனந்தம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நைட்டு எக்ஸ்பிரஸ்ஸு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேர் இருக்காங்க ஊரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடல் நிகழ்ச்சி இருக்குது. சொன்னாங்க இருக்குன்னு, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல இருக்கான்னு.
இருக்கு.
பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து எங்கள் கோவில் திருவிழாவை நான் வந்து நல்லா வீடியோட போட்டு எடுத்து போடுற மாதிரி பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் முதுகுவலி அதிகமாகவே இருக்குது. பின்னாடி தேருக்கு பின்னாடி போகிறான்னு கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. பார்ப்போம், உங்களுக்காக பண்ணுவோம். இன்னும் தண்ணி எடுத்து வந்துடுறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு தக்காளி பழஞ்சிட்டுருவோம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா விரவ போகிறோம். நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி. இது வேணும்னா சொல்லுங்கள், நம்பர் தரோம், வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வர மசாலாவே மாறாமல் இதை நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். உப்பு இதில் நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை. எக்ஸ்ட்ரா நீங்கள் போட நினச்சீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போடணும். இது வெறவும் போதே மணக்குது. அவ்வளோதான், மசாலா விரவியாச்சு. இப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு அடுப்பு பொரிச்சு தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு.
ம்
இப்போ விரைய அப்படியே பொரிச்சு மீன் எடுத்து
முத முத விலை மீன் மண்டையா?
ஆமாம், மண்டையில் அதனால் முழுசா
வாடை வருது.
நண்டை குழம்புலேயே ஓட்டமா. குழம்பு நல்லா கொதிச்சு.
இதுதான் வச்சு ஒட்டிக்கிறதுதான்டா இது கடுப்பாகும். ம். முட்டாளா வந்துருக்கு.
முடிஞ்சா
ம்.
இந்திரா வெலை மீன் எனக்கு.
ம்.
உனக்கு என்ன மீன் வேணும்?
எனக்கும் வெலை மீன் தான்.
எல்லாருக்கும் வெலை மீன் தான் வேணுமா?
ம்.
இந்த இது நொறுக்குக்கே ஒரு 200 இருக்கும்.
வெலை மீன் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தான்.
நானும் உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ இங்கேயே தானே இருக்க?
இங்கே இருந்தாலும் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன்ல.
ஆ. அப்படி பார்த்தா நானும் தானே வெளியூர் எங்கிட்ட வீட்டுக்கு.
நீ சொந்த ஊர் ஆகிட்ட, நான் இன்னும் ஆகலை. இல்லை
ம். நல்லா இருக்கு வேற.
குழம்பு தடிக்கணுமா?
ம். குழம்பு கொதிச்சு வத்திருச்சுடா.
எவ்வளோ தீர்ச்சி
தாளிக்க போகிறோம்.
இப்படி வத்த விட்டா காணுமா?
எவ்வளோ நேரம் என்ன? நீ நொங்கு நெஞ்சு வேற இருக்குடா.
நல்லா நுங்க வச்சு ஏற்றி ஏற்றி ஏற்றிட்டு வெறும் ஒரு 6 நுங்கு குடிச்சிருக்கு.
அடிச்சு அடிச்சு இறங்கு. ஏய், அவ்வளோதான் ஏற்றுற மூணு நொங்கு. தாளிக்கிறதுக்கு என்ன? அவன் கெமன்ட்ட சொல்லி சிம்லாக்கி சொன்னதுக்கு சிம்லாக்கி சொல்லடா, அப்படியே இருக்குடா. நான் எப்படி கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து. கடுகு வடிச்சிட்டு வெங்காயம், நிறைய வெங்காயம் போட்டுக்கணும்.
எடுத்தாச்சா? இருக்கா?
இரு இருடா, உன் பையன் பாஸ்டுக்கு எனக்கு அடுப்பு வேலை செய்யாதுடா.
என்னடா நான் ஐஸ்கிரீம் உடஞ்சுதான் இப்படி இருக்கா? பிசு பிசுன்னு ஊத்துறேன் என்னது?
ஐஸ்கிரீம் தான். நான் காலையில தான்.
அடக்கவே முடியல, பிசு பிசுன்னு கால் ஊத்துது.
ஏன் நொங்கோட யாரும் வீட்டுக்குள்ளே வரலடா.
உங்களோட வீட்டுக்குள்ள வரல, உங்க கை காலோட வந்துச்சு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்பதான் குழம்பு தாளிப்பு நல்லா இருக்கும். தாளிச்சாச்சு. தாளிப்பாலாம் குடிக்கவே கூடாது. சாப்பிடும்போது பயங்கரமா இருக்கும். வேலையை முடிச்சாச்சு ஒரு வழியா நாங்கள் சாப்பிடலாம்.
இல்ல, எடுக்கிறேன், எடுக்கிறாங்க.
ஏன் சட்டத்துல நீ எல்லாம்
ஜஸ்டின் சாலை ஒழுங்கா போடு, அப்பதான் உன் பக்கம் லைட்டாக கூட திருப்ப முடியும். இல்லைன்னா திருப்ப முடியாது.
அவன் சைடு திருப்பாதியே.
ஆத்தே
ஏய்
எடுறா கொண்டாங்க, நான் குழம்பு ஊத்திக்கிறேன்.
ம்
லைட்டா தாண்டி ஊத்தி இருக்கேன்.
அவளுக்கு சோறே கொடுக்காது எந்தி முதல்ல நீ.
நீனே விட்டுட்டு நாறுது.
ஆனா குழம்புக்கு இப்படி கரண்டிலாம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஏ சோத்து கரண்டி.
எனக்கு ஒரு
எதா ஊத்துற இடத்துல ஊத்துறதுக்கு ரசம் இல்லாத சுற்றி ஊற்றணும் தான் கொஞ்சமாக. அது ஆத்து வாத்து ஒரே இடத்துல ஊற்றிக்கிட்டு என்னன்னு தான் வளர்த்துருக்காங்களோ தெரிய மாட்டேங்குது.
நான் ஊத்தவா குழம்பு?
ரகமாடா இது.
சோத்தை போட்டு கையில் குடிய பிள்ளைக்கு
உன் தம்பி கமெண்ட்டை பத்திலா
என்னது
சைலண்டா ஒரு காமெடி.
சுத்தி சுத்தி ஊத்துன்னு சொன்னீங்கல்ல, அதான் பனை மரத்தை சுத்திட்டு வந்து ஊத்திடலாம்.
குழம்பு கூட போயிட்டு
இதே டைம்ல நான் கேட்டாலும் அதுக்கு வந்து பிரயோஜனம் என் காதுலயே உழல. அப்ப அது கேவலமானதுதான்.
உனக்கு படவாடி
ஆ உன் மாமி, அடே உங்க மாமியை நிக்க வச்சு சுத்தினா போதும், பனை மரத்தை சுத்தினா ஆலமரத்தை சுத்தின மாதிரி ஃபீல் ஆகும்.
அவன் ஆளை நிக்க சுத்தினாலே போதும், சுத்தி வர்றதுக்கு இந்த சூரியன் ஒரு நாள் சுத்தி ஆகும், அந்த மாதிரி தான்.
ஆ சூரியன் பூமி
நீ குழம்பு ஊத்திக்க.
பூமி சூரியனை சுத்தி வர்ற கதை தான்.
நீ என்ன குழம்பு ஊத்து? என்னை பார்த்தா
மாமா
சரி, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், சாப்பிடும்போது பேசக்கூடாதான்.
ஆ யார் சொன்னா?
ஆ
யார் சொன்னா?
வீடியோல பார்த்தேன் சொன்னேன்.
அதே மாதிரி சாப்பிடும் போது அவசரம் உக்குன்னு தின்னக்கூடாது.
அவளுக்கு ஒரு சோறு போட்டுக்கூடிய ஒரு மீன் எடுத்து கையில் வச்சுருக்காங்க
யாரு இந்த வாரு என்னங்க?
பாப்பா.
எக்கான் தானே சொன்னேன். அநியாயமா இருக்கு. அந்த இதுக்கே காணல இருந்தா
சாலு குழம்பு
ஊத்துங்கன்னு கொஞ்சம். இங்க ஒரு
யாருக்கு?
எது?
எனக்கா?
ஊத்துங்கன்னு சொல்லும்போது தெரிய வேண்டாம் யாருக்குன்னு.
இந்த இவனுக்கு.
It's me bro.
நீ பாத்தியா அவன் காலையில சாப்பிடலன்னு?
லைட்டா.
அதாவது சுமித்ரா, நீ வச்ச குழம்புல என்ன பேசுன்னு தெரியாம மீன் மேல தடவுற.
ஊறுகாய் சுத்துறா.
தெரியல, இதுலதான் இருந்துச்சு.
ஆ.
எலுமிச்சூறுகாய் இல்ல, அந்த ஊர்ல.
நெத்திலி ஊறுகாய் தான் இருக்கு.
எலுமிச்சை ஊறுகாவா? வாங்கு பாப்பா.
எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் அப்படி.
ஆ,
ஆமா, உட்காரு.
எலுமிச்சை பூண்டு ஃபேக்டரி தான் ஆரம்பிக்கணும்.
ஏன் போன வாட்டி வரையில நல்லா தானே
அதாவது திருவிழா விருந்து ஸ்டார்ட்.
ஏன்னா வீட்டுக்கு போனேன்.
எங்களுக்கு பெண்டு கலர் ஸ்டார்ட்.
கலண்டர் அவருக்கு.
என்னன்னு தெரியல, இந்த திருவிழாக்கு மட்டும் கோயில்ல சாப்பாடு போட்டுறாங்க, அதான் கொஞ்சம் சந்தோஷம்.
ஏத்தாடியோ ஆண்டவரே.
10 நாள் போடுறாங்களாங்க.
இன்னைக்கு 9ஆம் திருவிழா.
நைட்டுக்கு
அன்னைக்கும் போடுறாங்கல்ல. நேத்து வந்து 10ஆம், நேத்து வந்து 8ஆம் திருவிழா.
ஆமா.
நம்ம தான்
நேத்து வந்து எட்டாம் திருவிழா, இன்னைக்கு ஒன்பதாம் திருவிழா, நாளைக்கு 10ஆம் திருவிழா.
சாப்பிட்டுட்டு வெளியூர்காரங்க நைட்டு ஒரு சாப்பாடு, அப்ப நைட்டு நாங்க அங்கதான்.
வெளியூருங்க.
நீங்க வெளியூர்காரங்க, நான் உங்களை கூட்டு வந்து கெஸ்ட் மொத்தமா போயிடும். மொத்தமா போய் சாப்பிட்டு வந்துடும்.
டாடா பாய்.
பாய் சொல்லுங்க எல்லாரும்.
எல்லாம் பாய் சொல்லுங்க.
கஸ்டமர்லாம் இருக்குமே, எல்லாரும் ஒண்ணுதான். கஷ்டப்பட நாங்க உள்ள இழுத்துருவோம், வா வேலை பார்க்க.